இட்லிக்கு காலிஃப்ளவர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு அதில் உப்பு போட்டு தண்ணி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதித்த உடனே காலிஃப்ளவர் எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, கறிவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் தண்ணி வடிகட்டி இது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், கடுகு, சோம்பு. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டணும். கடுகு பொரிஞ்ச உடனே சோம்பையும் போட்டுருங்க. சோம்பும் பொரிஞ்ச உடனே இஞ்சி போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு கறிவேப்பிலை போட்டுருங்க. கறிவேப்பிலையே நல்லா வதங்கினோடனே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி சேர்த்துருங்க. அதில் தக்காளி நல்லா வதங்கின பிறகு மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க மிளகாத்தூள். நல்லா வதங்கின உடனே தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அது மாதிரி சேர்த்துக்கிட்டு தட்டு போட்டு மூட்டி இது மாதிரி கொதிக்கணும். திருப்பி தட்டு போட்டு மூட்டி நல்லா குழம்பு கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் நம்ம காலிஃப்ளவர் அதை போடணும். பாருங்கள், இது மாதிரி கொதிச்சிட்டா இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துருங்க. அதில் சேர்த்துட்டு தட்டு போட்டு திருப்பி மூடிடுங்க. காலிஃப்ளவர் வெந்துருச்சு. நமக்கு ரொம்ப திக்காகவும் வச்சுக்கலாம், இது மாதிரி தண்ணியாகவும் வச்சுக்கலாம் குழம்பு. தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, இறக்கிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.